என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா ரோல் டாப்புக்குள்ள டிசைன். இது இந்த வீடியோ ரெண்டாவது வீடியோ நண்பா. முதல் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம அந்த இலை டிசைன் வந்து டெம்ப்ளேட் டிராயிங் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த டெம்ப்ளேட்டுக்காண்டி நம்ம வரைஞ்சிட்டோம்னா கொஞ்சம் குயிக்காக வரைஞ்சிடலாம். இப்போ இந்த சென்டர் மையம்லாம் நம்ம எடுத்து முடிச்சாச்சு. அதை ஆல்ரெடி ஒரு ஃபஸ்ட்டு வீடியோலேயே உங்களுக்கு நான் போட்டுட்டேன். நீங்கள் வந்து பாருங்கள் அதை போய், அப்போ தான் புரியும் இந்த வீடியோ. இப்போ நம்ம அந்த இது ஒரு ஆசு எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு ஆசு வந்து இலை வரைஞ்சிட்டு அந்த அந்த சின்ன சின்ன இடத்துல வந்து நம்ம டூல்ஸை வச்சு கட் பண்ணி எடுத்துடணும். உளியை வச்சு எடுத்துட்டோம்னா நம்ம அதில் இந்த பேனா வச்சு நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ ஒன் சைடு போட்டு முடிச்சதுக்கப்புறம் பேப்பரை அப்படியே திருப்பி வளைச்சி இன்னொரு சைடு போட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாக நான் வரைஞ்சி முடித்தோன்னே பாருங்கள், அந்த இலை வந்து நம்ம ஈஸியாக கரெக்டான அளவில் எல்லா இலையும் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்காண்டி இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். சில பேர் வந்து கையிலே வரைவாங்க, அது வந்து நானும் அந்த மாதிரி வரைவேன். ஆனால் என்னோடய மெத்தடு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து வேலையை வந்து எந்த அளவுக்கு குயிக்காக பார்க்கணுமோ இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அப்படி தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் பட்டறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டுது நண்பா. அதனால் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி நான் டிராயிங் கொஞ்சம் குயிக்காக வரைகிறேன். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக வரைஞ்சி முடிச்சாச்சு. இன்னும் ஒரு பக்கம் மட்டும் இருக்குது. மூணாவது வீடியோ கீழே உள்ள பத்மா வரைகிறது மூணாவது வீடியோவாக வரும். வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அந்த கேப் விட்ருக்கோம் பாருங்கள், அதை மட்டும் ஜாயிண்ட்டு சேர்த்து விட்டால் வேலை முடிஞ்சிச்சு. அதை மட்டும் தான் சேர்த்து விட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம இதுக்காண்டி கீத்துளி போட்டு நம்ம டிசைன் அடிக்க வேண்டியதான். இது வந்து 4 இலை வருது மொத்தம் ஒரு காலுக்கு. இந்த கால் வந்து ரோல் டாப்புக்குள்ள கால் டிசைன் மொத்தம் 4 கால். பாருங்கள் நண்பா, உங்களுக்கு தெளிவாக புரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பா. நண்பா, நான் கமெண்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள் நண்பா.